நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மேல் ஓலக்கூர் பசுமலை சுப்பிரமணிய கோவில் திருத்தேர் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா மேல் ஓலக்கூர் பசுமலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் திருத்தேர் விமர்சையாக நடைபெற்றது. இதில் 1/4/2025 அன்று பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்ற நிலையில் 8/4/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 9/4/2025 புதன்கிழமை ஒன்பதாம் நாளான இன்று காலை மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு உற்சவர் பல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திருத்தேரில் அமர்த்தி தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் திருத்தேர் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். தேரானது பசுமலையை வலம் வந்து ஆலயத்திற்குள் முன் வந்தடைந்தது. பக்தர்கள் நேர்த்திக்கடனாக தானியங்கள், காய்கறிகள், ரூபா நாணயங்கள் தேரின் முன்வாரி இறைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
அருள்மிகு வள்ளி தேவசேனா உடனுறை சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம், பசுமலை, மேல்வளத்தூர் கிராமம், செஞ்சிவட்டம், விழுப்புரம் மாவட்டம். இந்த பசுமலை அருணகிரிநாதரால் கோகிரி என்று பாடப்பட்ட திருத்தலமாகும். 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோயிலுக்கு பரம்பரை அறங்காவலர்களாக இருந்து நடத்தி கொண்டு வருகிறோம். என்னுடைய பெயர் ராம்குமார். என்னுடைய 8வது தலைமுறையாக இந்த சேவையை இறைவனுக்காக செய்து கொண்டு வருகிறோம். இந்த மலையானது பசுமை நிறைந்த மலையாக இருப்பதால் பசுமலை என்றும், இந்திரன் பசு வடிவிலே வழிபட்ட மலையாக இருப்பதால் கோகிரி என்று சொல்லப்படுவதால் பசுமலை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்திரனுக்கு கிரிவல பாதையிலே சிலை வைத்து வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல ஒரு பசுவை எப்படி வலம் வந்தால் வழிபட்டால் எந்த பலன் கிடைக்குமோ அந்த பசுமலையில் அனைத்து தேவர்களுடைய சாநித்தியமும் இருப்பதாக தொன்று தொட்டு கூறப்பட்டு வரும் செய்தி. அதே போல வேல் வழிபாடு முதலாக ஆரம்பிக்கப்பட்டு அதன் பிறகு முருகனுக்கு ஆலயம் எழுப்பி எங்கள் முன்னோர்களால் செவ்வனே சுவாமியை பிரதிஷ்டை செய்து பூஜைகள் எல்லாம் செய்விக்கப்பட்டு வருகிறது. இந்த திருத்தேரோட்ட நிகழ்ச்சி வருடாந்திர பிரம்மோற்சவமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பிரம்மோற்சவத்திலே 9ஆம் நாளான இன்று திருத்தேரோட்ட நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல ஒவ்வொரு கிருத்திகையிலும் வைகாசி விசாகம், கந்த சஷ்டி 6 நாட்கள் திருவிழாவும் 7வது நாள் சுவாமிக்கு திருக்கல்யாணமும் நடைபெறும். எல்லா முருகனுடைய விசேஷ நாட்களிலும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். இந்த ஆவணி கிருத்திகை என்று படிவிழா, திருப்படி விழா என்று சொல்லப்படுவதான படிவிழா உற்சவமானது நடைபெறும்.
அருள்மிகு வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமிக்கு இந்த படிவிழா உற்சவத்தை திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகளால் தொடக்கப்பட்டு வருடாந்திரமாக தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 1966ஆம் ஆண்டிலிருந்து இந்த படிவிழா உற்சவமான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து முருகப்பெருமானுடைய விசேஷ நாட்களிலும் இங்கே உற்சவங்கள் நடைபெறும். எனவே அனைத்து பக்த கோடிகளும் வந்து கலந்து கொண்டு இந்த முருகன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமணமாக.